அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள், மனதார ஆமீன் சொல்லுங்கள். முடிந்தால் இதை மற்றவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இதை கேட்ட மற்றவர்கள் கூறும் ஆமீனால் நீங்கள் அல்லாவிடம் கேட்கும் துவா கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அலா அலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். என் ரப்பில் ஆலமீனே, இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிப்பவனே, என் ரஹ்மானே, வாழ்வையும் சாவையும் நிர்ணயிப்பவனே, வானத்தையும் பூமியையும் படைத்து ஆள்பவனே, மலைகளையும் கடலையும் படைத்தவனே, மனிதனையும் ஜின்னையும் படைத்தவனே, அர்ஷின் அதிபதியே, மலக்குமார்களின் தலைவனே, புகழோ இகழ்ச்சியோ நிர்ணயிப்பவனே, நோயுற்றவர்களை குணம் செய்பவனே, எங்களுடைய தவறுகளை எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு ரப்பே. அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து விடு. எங்களின் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் தௌபாவை மன்னிப்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள், பாவங்களை திரும்ப திரும்ப செய்து விடுகிறோம், நன்றி மறந்தவர்களாகி ஆகிவிடுகிறோம். ஆனால் நாங்கள் செய்தவற்றை உணர்ந்து விட்டோம். தௌஹீத் படி நடக்க ஆசைப்படுகிறோம். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, உன்னை தவிர சக்தி பெற்றவரும் யாரும் இல்லை. யா அல்லாஹ், உன்னை விட பாராட்டிற்கு உரியவனும் யாரும் இல்லை. உன்னை தவிர யாரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள், என் மீது இரக்கப்பட மாட்டார்கள். என் ரப்பே, எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை தவறான பாதையிலிருந்து நேரான சிராத்துல் முஸ்தகின் பாதையை தேர்ந்தெடுத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த பாதையானது உன் நேர்வழி பாதையாக எங்களை தேர்ந்தெடுத்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை தொழுகை நிலைநாட்டுபவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். அந்த தொழுகையானது நீ திருப்தி அடையக்கூடிய தொழுகையாளியாக மாற்றிவிடு யா அல்லாஹ். இவ்வுலகில் எங்கள் வாழ்நாள் முடியும் வரை நற்செயல்கள் செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு அருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ திருப்தி அடையும் செயல்களை செய்பவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்கள் மரணம் வரை நாங்கள் செய்யும் செயல்கள் நீ திருப்தி அடையும் செயல்களாக செய்பவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஈமானுடன் வாழவும் ஈமானுடன் மரணிக்கவும் அருள் புரிய அல்லாஹ். உன்னுடைய கட்டளையை கீழ்ப்படிந்து நடக்கவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையை நடக்கவும் எங்களுக்கு அருள் புரிய அல்லாஹ்.
எங்களின் பிரார்த்தனைகளுக்கான தீர்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யார் நோய்வாய் பற்றியிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் கடன் சுமையில் கஷ்டப்படுகிறார்களோ அவதிப்படுகிறார்களோ அவர்களின் கடன்களை தீர்த்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு எளிதாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய குழப்பங்களிலிருந்தும் சூழ்ச்சியிலிருந்தும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இஸ்லாமின் எதிரிகளை அப்புறப்படுத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹலாலான வருவாயை கிடைக்க கூடிய வேலையை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை, சாலிகான குழந்தைகளை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் எனக்கு கேட்க தெரியவில்லை யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிந்தவனாக இருக்கிறாய். உன்னுடைய தகுதிக்கு ஏற்றபடி எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். உன்னை தவிர யாரும் இல்லை எங்களுக்கு. உன்னிடம் எதை கேட்டேனோ, எதை கேட்க தெரியாமல் நான் துவா கேட்க மறந்தேனோ அதையும் அருளிவிடு யா அல்லாஹ். எங்களின் துவாவை உன் தகுதிக்கு ஏற்றாற்போல் கபூல் செய்ய அல்லாஹ். இந்த துவாவை கேட்பவர்களுடைய அனைவரின் துவாங்களையும் பூர்த்தி செய்ய அல்லாஹ். அவருடைய துன்பங்களை நீக்கி விடு யா அல்லாஹ். தேவைகளை பூர்த்தி செய்து விடு யா அல்லாஹ். இவ்வுலகில் எத்தனை மனிதர்கள் மஃபாத்தாகினார்களோ அவர்களின் மறுமையை அழகாக்கி விடு யா அல்லாஹ். யா ரப்புல் ஆலமீனே, அவர்கள் மன்னர்களின் கஷ்டங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிம் சகோதர சகோதரிகள் உணவில்லாமல் மானத்திற்காக காப்பாற்றி கொண்டும் உன்னுடைய உதவிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய உன்னுடைய உதவியை கூடிய சீக்கிரம் அவர்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா ரப்புல் ஆலமீனே, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால், ஏதாவது பாவம் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹலாலான வருவாயுடன் ஹலாலான வாழ்க்கையை வாழும் பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் நற்காரியங்கள் செய்யும் பொழுது எந்த அமல் உனக்கு விருப்பமோ அந்த அமல் செய்யும் பொழுது என்னுடைய மௌத்தை நசீபாக்கி கொடு யா அல்லாஹ். கலிமா ஷஹாதத்துடன் என் மௌத்தை நசீபாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை கேட்ப அனைவருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியையும் பர்க்கத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடு யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லு அலைஹி வஸல்லம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.